வணக்கம், நான் கிராண்ட்மா பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விடுதலை கட்சியின் சார்பாக வரும் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி காந்தி பிறந்த நாள் மற்றும் காமராஜர் நினைவு நாள் அன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை கள்ளக்குறிச்சியில் நடத்தப்போவதாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கார். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். உண்மையிலேயே இது மது ஒழிப்பிற்கான மாநாடு தானா? நமக்கு ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா, திருமாவளவன் அவர்கள் ஆளுங்கட்சியோட கூட்டணியில் தான் இருக்கார். சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தபோதே மதுக்கடை இருக்கக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சிருக்கலாமே. சரி, அது கூட விட்டுடலாம். சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எத்தனை தொகுதின்னு பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க இல்லையா? அப்பொழுதாவது மதுக்கடைகள் மூடணும்னு அழுத்தம் கொடுத்திருந்திருக்கலாமே. பேட்டியில் வேற என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவும் இந்த மாநாட்டில் கலந்துக்கலாம்னு சொல்கிறாரு. திமுகவும் அதிமுகவும் மற்ற விஷயங்களில் முரண்பட்டாலும் மதுக்கடை நடத்துவதிலே ரெண்டு கட்சியும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதிமுகவை எதற்கு கூப்பிடுறாரு? திமுகவை விட்டு அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறாரான்னு கேள்வி வருது. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் நிலைப்பாடு வேறு, மக்கள் பிரச்சனைக்கு களம் இறங்குவது வேறுன்னு சொல்கிறாரு. எவ்வளவு அழகாக தத்துவம் பேசுகிறாரு பாருங்க. மக்கள் பிரச்சனைக்கு தீர்வே தேர்தல் தானே. இவர் தேர்தல் வரும்போது என்ன சொன்னார்? திமுக தான் நல்லாட்சி நல்லாட்சியை கொடுக்கும், ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனால் தான் தமிழக மக்களுக்கு நல்லது செய்வார், அதனால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னவர் தானே திருமாவளவன் அவர்கள். இப்போ வந்து என்ன சொல்கிறாரு? தேர்தல் நிலைப்பாடு வேறு, மக்கள் பிரச்சனைக்கு களம் இறங்குவது வேறுன்னு சொல்கிறாரு. விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணீர் கொடுங்கன்னு கேட்போம், கர்நா கர்நாடகாவில் காவிரி தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவோம்னு சொன்னவர் தானே திருமாவளவன் அவர்கள். ஜாதி மத கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்கார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்பதை பற்றி விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினிடம் மீடியாக்கள் கேட்டபோது, அது அவங்க இஷ்டம், பங்கேற்பது அவங்களோட இஷ்டம், அதை அவங்கக்கிட்ட கேளுங்கன்னு உதயநிதி சொல்லியிருக்கார். நல்ல நோக்கத்திற்காக நடத்தும் மாநாட்டிற்கு விசிக தலைவர் திருமாவளவன் அழைப்பு விடுத்ததாகவும், மாநாட்டில் பங்கேற்பது குறித்து கட்சி தலைமை முடிவு செய்யும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். எல்லா கட்சிக்கும் அழைப்பு விடுத்த திருமாவளவன் அவர்கள் திமுகவிற்கு அழைப்பு விடுத்தாரா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.